இந்த கோபி ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட பேசி மனசை மாற்றி அவங்களையுமே வீட்டை விட்டு கூட்டு போகிற மாதிரி ஐடியா பண்ணிட்டாங்க. நாளைக்கான ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா கோபி ராதிகா வீட்டை விட்டு போகிறதுக்காக கீழே இறங்கி வராங்க. அப்போ இருந்துக்கிட்டு ஈஸ்வரி பாட்டியை வாங்க மேம்னு சொல்லிட்டு கூப்பிடவும் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஈஸ்வரி பாட்டி கையில் பேக்கோட வராங்க. உடனே இருந்துக்கிட்டு கோபி இருந்துக்கிட்டு கெத்தாக சொல்கிறாரு, நான் மட்டும் இந்த வீட்டை விட்டு போகல, அம்மா தான் என் கூட வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாம் செம்ம ஷாக் ஆகிட்டு நிற்கிறாங்க. தாத்தா வந்து பாட்டியை தடுக்கலை. இனியா இருந்துக்கிட்டு போகாதீங்க பாட்டி இந்த மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டாக வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து என்ட்ரி ஆகுறாங்க. பாக்கியா கிட்ட இனியா சொல்கிறாங்க, டாடியோட பாட்டியும் விட்டு விட்டு போகிறாங்களா அந்த மாதிரி சொல்கிறாங்க. பாக்கியா அதை கேட்டு எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ணாமல் இருக்காங்க. ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, என் பையனை விட்டுட்டு என்னால் தனியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாக்கியா வந்து நான் எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு அப்போ நான் இப்போ தான் அந்த வீட்டை விட்டு போவான்னு நினச்சிட்டு இருந்திருக்கேன் இத்தனை நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாக்கி எதுவுமே பேசாமல் இருக்காங்க. கோபி ராதிகா கூட சேர்ந்து பாட்டி அவங்க வீட்டில் போய் நிற்கிறாங்க. ராதிகாவோட அம்மா செம்ம ஷாக்காகி நிற்கிறாங்க. பாக்கி எடுத்த முடிவு தான் சரியான முடிவுன்னு யாரெல்லாம் நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள்.